பண்ணுவோம். நான் விளங்க இல்லை. ஃபேஸ்புக். அன்பினேச உறவுகள் அனைவருக்கும் இதுதான வியாழன் பொழுது மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகவே இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்தோடு உட்கார வச்ச கடவுளுக்கு பரவாத நன்றி பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்கும் இந்த வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்றைய நாள் நிகழ்ச்சிகளுக்குள் உற்சாகத்தோடு இணைந்து செல்லலாம். இருபத்தி ஏழாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றபடி வியாழன் அழகிய காலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே சிந்தனை நேரம், அதனைத் தொடர்ந்து பொருட்சொல், பொருட்சொல்லை தொடர்ந்து வருகின்றது கவிதை நேரம். ஸ்ரீ அகலான ஒன்பது முப்பதுக்கு இடம்பெறுகின்றது. பகுதி ஒன்று இரா விஜயகுரியர்கள், பின்பு நகுலா சிவநாதன் அவர்கள். மாலை நேர நிகழ்ச்சிகள் வழமை போலவே நான்கு நாற்பத்தி ஐந்துக்கு ஆரம்பித்துக் கொள்ளும். ஆரம்பமாகின்ற சிந்தனை நேரம் ஆரம்பித்து வைப்பதற்கு பாலம்பேல் பிரியர்கள் வணக்கம். பாருங்கள்.
இனிமையான காலை வணக்கம். நமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகன், எப்படி நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்கள்?
நல்லா உற்சாகம். நீங்கள்?
நாங்களும் நலம் உற்சாகமாக இருக்கோம் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படியே இந்த நாளை காண தந்த தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எங்களை பாமுகத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் நடா மோகனையும் அவர் தம் துணைவியார் நமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனையும் அவரது செல்ல மகளையும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாயத்துறவுகளையும் மற்ற எல்லோரையும் இயேசப்பா தாமே நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் சகல ஆசீர்வாதங்கள் அவர்களை நிரப்பி நீங்கள் தினமும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்ற அப்படின்னு சொல்லிக்கொண்டு லண்டனிலிருந்து ஈச்சமோட்டை இது பிள்ளை பாலன் இன்றைக்கு கிறிஸ்தவ ரஞ்ச துறை இலக்கம் சகோதரி முன்னூற்றி நான்கு என்று சொல்லிக்கொண்டு யோபுடைய சரித்திரம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இறைவார்த்தை ஒன்று பதினேழு முடிய இந்த நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தோடு யோபுன்ற அந்த அதிகாரம் முடி இன்றோட முடியுது. இந்த அதிகாரம் இன்றோட முடியுது. யோபுடைய சரித்திரம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இறைவார்த்தைகள் ஒன்றிலிருந்து பதினேழு முடிய. இயேசுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதி உத்தரமாக, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். அறிவில்லாமல் ஆலோசனையை மறைக்கிற இவன் யார்? ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அனு அலம் அலப்பினேன் என்கிறேன். நீ எனக்கு செவி கொடும், அப்பொழுது நான் பேசுவேன். நான் உம்மை கேள்வி கேட்பேன், நீர் எனக்கு உத்தரவு சொல்லும். என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. ஆகையால் நான் என் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்றான்.
கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபுவோடே பேசின பின் கர்த்தர் தேமானியனான எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. ஆதலால் நீங்கள் ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபுவிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்கள் உங்களை உங்கள் புத்தியினத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார். என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார். அப்பொழுது தேமானியனான எலிப்பாசும் சூகியனான பில்தாதும் நாகமத்தியனான சோப்பாரும் போய் கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடியே செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.